குருவே சரணம். ஐயா, நீங்கள் எப்பொழுதுமே நேரடி பயிற்சி மட்டுமே செய்கிறீங்க. பலருக்கும் அது ஏக்கமாக இருக்குது, கற்றுக்கணுங்கிற ஆசை இருக்குது, முடியலை. நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளியூரில் இருக்கிறோம். சிலருக்கெல்லாம் வர முடியாத சூழ்நிலைகள் கட்டுப்படுத்தி வச்சுருக்கனால வர முடியல. எங்களுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாதா? பல நாள் கேள்விக்கு அப்புறம் ஒரு அற்புதமான முடிவை நம்ம சபை எடுத்திருக்குது. ஆன்லைன் வழியாக உபதேசம், சம்பூரண யோகா. அதாவது இருந்த இடத்துல இருந்தபடியே ஜூம் மீட்டிங் வழியாக நீங்கள் இந்த வகுப்பை, உபதேசத்தை பெற முடியும். அது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் இந்த உபதேசம் நடக்கும். இந்த உபதேசத்தில் குபேர முத்திரையோட ராஜ குபேர மந்திரம் அப்படின்னு ஒரு உபதேசம் உங்களுக்கு கிடைக்கும். குபேர முத்திரையை வச்சு ராஜ குபேர மந்திரம், அதை எப்படி ஜபிக்கணும், எப்போ ஜபிக்கணும், என்ன பலன் கிடைக்குங்கிற ஒரு உபதேசம் இருக்கும். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஆதித்த தந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சியை உபதேசமாக கொடுப்போம். நாம் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்ச வேகத்தில் ஜெயிக்கிறதுக்கு பஞ்சபூத கிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான உபதேசத்தை கொடுப்போம். இது போக உடம்புல நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய உடலியல் ரகசியம் சித்தர்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி, காற்றும் காற்றினுடைய வலிமைகளும், காற்று நம்ம உடம்புல என்னென்ன மாதிரியான பங்குகளை எடுத்து வச்சிருக்குது, அதை நாம் எப்படி பயன்படுத்தணுங்கிற சில அபூர்வமான ரகசியங்களையும் நாம் இதில் உபதேசமாக கொடுக்க இருக்கிறோம். பலருக்கும் நேரில் வர முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்காக நம்ம சபை எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு சம்பூர்ண யோகா, ஆன்லைன் வழியாக நடக்கக்கூடிய உபதேசம், ஜூம் மீட்டிங் வழியாக நடக்கக்கூடிய உபதேசம். இதற்கான பயிற்சி கட்டணம் அப்படிங்கிறது வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான். இதில் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சபையை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அதற்கான முழு விவரத்தையும் சொல்லுவாங்க. நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய அற்புதமான வாழ்க்கையை அன்று முதல் தொடங்க முடியும் உங்களால். குருவே சரணம்.